வில்வ பழமும் விளாம்பழமும் ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இந்த விளாம்பழம் கடையில வாங்கினது தாங்க. நம்ம தோட்டத்துல மரம் வச்சு நாலு வருஷம் ஆகுது. இன்னும் வந்து பழங்கள் வரலைங்க. லாஸ்ட் இயர் வந்து பூக்கள் கொடுத்தது, ஆனா பழம் வரல. இந்த வருஷம் பார்க்கலாங்க. அதோட வீடியோவும் கீழே கொடுக்குறேங்க, லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்க. இந்த பழத்தை வந்து வாங்கும்போது வந்து தேங்காயை ஆட்டுறது மாதிரி ஆட்டி பார்க்கணுங்க. உள்ளார வந்து சதப்பிடிப்பு வந்து ஆடுங்க. ஆடிச்சு அப்படின்னா பழம் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சரியா இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இது ஓடு வந்து ரொம்ப கடினமா இருக்குங்க. அதை வந்து நம்ம கல் வச்சுதான் உடைக்கணும். உடைச்சி உள்ளார இருக்க சதப்பகுதியை எடுத்துங்க. அது கூட நாட்டு சக்கரை, கொஞ்சமா சால்ட் போட்டுக்கணுங்க, கொஞ்சமா மிளகாத்தூள் போட்டுக்கணும். அப்புறம் சும்மா ஒரு ரெண்டு பிஞ்சு வந்து ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கணும். போட்டு கையிலேயே நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இனிப்பு புளிப்பு காரத்தோட ரொம்ப சாப்பிட ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்க எப்படி சாப்பிடுவீங்கிறத சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இதை வந்து நம்ம ஜூஸ் போட்டும் குடிக்கலாங்க, நல்லா இருக்கும். காயுமே சாப்பிடலாம், காயுமே நல்லா தான் இருக்கும். இந்த பழம் வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. கிட்னிக்கும் கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது. கிட்னி கல்லீரல இருக்க கழிவுகளை வந்து வெளியேற்றுங்க. புற்றுநோய் செல்களையும் வரவிடாம தடுக்கும்னு சொல்றாங்க. அல்சருக்கு கூட இது ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்குமே இது ரொம்ப நல்லது. அவங்களும் இதை நிறைய எடுத்துக்கலாம். ஸ்கின்னுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வயதான தோற்றம் வராம தள்ளி போடுங்க. இதை வந்து நாட்டு சக்கரை கூட ரெகுலரா போட்டு நம்ம சாப்பிடும்போது நல்ல ஒரு உடம்புக்குமே ஒரு புத்துணர்ச்சியோட இருப்பவங்க. தைராய்டு மற்றும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் இதை அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.